இன்றைய தினம் சிறகடிக்க மாசி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பரசு அங்கள் சம்மந்தி கிட்ட வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டான்னு கேட்கிறார். அதற்கு சம்மந்தி அதெல்லாம் ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து வந்து பரசு அங்கள் எல்லாம் சரி சம்மந்தி, கடைசியில தான் கொஞ்சம் பிரச்சனையும் ஆகி போயிட்டு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட சம்மந்தி ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பரசு அங்கள் கல்யாண வீட்டை திருடங்க வந்துட்டாங்க என்று சொல்கிறார். அதற்கு சம்மந்தி இந்த மாதிரி திருட்டு கும்பலுங்க எல்லா கல்யாண வீட்டிலையும் வந்து வருவாங்கன்னு சொல்கிறார். மேலும் அவங்களை எல்லாம் வந்து சும்மாவா விட்டீங்க என்று கேட்கிறார். அதற்கு பரசு அங்கள் இல்லை சம்மந்தி, அந்த திருடங்களை வந்து என்ற ஃப்ரெண்டோட வந்து மகனும் மருமகளும் வந்து பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறார். சம்மந்தி நான் அவங்கள உடனே பார்க்கணும் என்று சொல்கிறார். மேலும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து பாராட்டணும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பரசு அங்கள் சம்மந்தியை வந்து முத்துக்கிட்ட கூட்டிட்டு போகிறார். அப்ப சம்மந்தியை பார்த்து முத்துவும் மீனாவும் வந்து ஷோக்காகிறார்கள். இதை தொடர்ந்து அண்ணாமலை எப்படியோ நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அதற்கு விஜயா ஆனாலும் கல்யாண வீட்டு மாப்பிள்ளை வசதி இல்லை போலேயே என்று சொல்கிறார். இதை அடுத்து முத்து சம்மந்திய வீட்டை வந்து கூட்டி கொண்டு வருகிறார். இதை பார்த்த ரோஹிணி ஷோக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.